Hi guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனல் subscribe பண்ணலாம், subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கு வந்து நாம் மண்டே ரூட்டீன் என்ன ஒர்க்குங்கிற பார்த்தலாம். நம்ம சேனல் subscribe பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து காலம்புற tiffen வந்து சேமியா உப்புமா, வெஜிடபிள் சூப். நேற்றுக்கு வச்ச குருமா மீதி இருந்ததுங்க, அதை சுட பண்ணி அதை எடுத்துகிட்டு வந்து தொட்டு சாப்பிட்டேன். நானும் என் பையனுக்கு மட்டும்தான் அது. எதாக இருந்தாலும் இந்த மாதிரி சமையல்லாம் நானும் பையன் தாங்க ஒரே சேம் செட்டு. அவர் வந்து இதுக்கு சுத்தப்பட்டு வர மாட்டார். ஏன்னா வந்து அவங்க வந்து ரொம்ப மசாலா ஐட்டம்லாம் ரொம்ப விரும்ப மாட்டாங்க. நான் எனக்கும் பையனுக்கும் ஒரே மைண்ட் தாட்டு வந்து மசாலா இந்த மாதிரி மீல் மேக்கர், மேகி நூடுல்ஸ் இந்த மாதிரிலாம் சாப்பிடுவோம். எப்போயா தான் சாப்பிடுவோம், அடிக்கடி சாப்பிட்றது கெடுதல்னு தெரியும். இன்றைக்கி கிச்சன் வந்து ரூமு க்ளீன் பண்ணலான்ட்டு எடுத்து கலவரமாக இருக்குது. அந்த வேலையில் நம்ம வந்து வயிற்றுக்கு மணி அடிச்சிடும்ல, அதனால் டக்குன்னு அதுக்குனால வந்து டிஃபனையும் பண்ணிவிட்டு அம்மா வேறு வந்திருக்கனால டைமிங்கு கரெக்டாக கொடுக்கணும். அவங்க வந்து எல்லா விஷயத்துலையும் எப்படி இருக்காங்களோ இல்லையோ, லஞ்ச் விஷயத்தில் கரெக்டாக டைமிங் சாப்பிடுவாங்க. வாழைப்பூ தான் ஆஞ்சிட்ருக்காங்க, டேப்லெட் போடலான்னு உள்ளே போயிருக்காங்க. போத்துட்டு வந்து நான் என்ன உப்புமா பண்ணிட்டேன். அதனால் அடுத்தது வந்து மத்தியானம் லஞ்சு வந்து இது பூண்டு ரசம், வாழைப்பூ கூட்டு, டீ எப்பவும் போல் 11 மணி. எந்த வேலையிலேருந்து நாங்கள் அந்த விஷயத்தில் கவனத்தை கரெக்டாக இருப்போம்ல, அதனால் வந்து வாழைப்பூ கூட்டு பண்ணியாச்சு. டீ கொதிச்சிட்ருக்கு, சாதம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது ஓரளவுக்கு எல்லாமே செட் பண்ணி க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாம் ரெடி ஆகி க்ளீன் பண்ணிடணும். எப்படி இருந்தாலும் 1 மணி ஆகிடுங்க. இத்தனைக்கும் காலம்பரம் 7:30 மணிக்கு ஆரம்பிச்சேன். நடுவில் வந்து சமைக்கிற வேலை, லஞ்ச் பண்ணுற வேலை, எல்லா வேலையும் நடுவில் இருக்கிறதுனால கண்டினியூவாக பண்ண முடியல. எப்போதும் 2 நாளும் ஹெல்ப் பண்ணணுமா, இன்றைக்கி வந்து ஹெல்ப் பண்ண வரதுனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. பாருங்கள், சமையல்லாம் வந்து எல்லாம் முடிச்சாச்சு. வாழைப்பூ கூட்டு, கருவேப்பிலை பொடி தாங்க பண்ணி வச்சுருக்கேன். அதனால் கருவேப்பிலை பொடி, சாதம், ரசம் எல்லாமே இன்றைய மெனு இதுதான். அடுத்து நைட்டு வந்து பராத்தா பண்ணலான்னு ஒரு பிளானிங். என்ன ரொம்ப டயர்டாக இருந்தாலும் இன்னும் வந்து இன்றைக்கி ஒண்டி தாங்க வெங்காயம் சாப்பிட முடியும். நாளைலேருந்து மாலை பட்சம் புதன்கிழமை வந்து ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல் நாளைக்கு புரட்டாசி 1, மாதப்பிறப்பு வேறு. அப்புறம் செவ்வாய்க்கிழமை எல்லாம் சேர்ந்தோன்னா நாளைக்கு வெங்காயம் எல்லாம் சேர்க்க மாட்டேன். இன்னையோட வெங்காயம் அவ்வளோதாங்க. இனிமேல் 1 மந்த்துக்கு வெங்காயத்துக்கு பாய் பாய். ஆனால் எனக்கு மட்டும் இந்த டேட்டில் அந்த டைமில் ஹோட்டலில் தான் வாங்கி கொடுப்பாங்க. ஏன்னா மாலைப்பட்சத்தில் வந்து அவங்க சாப்பிட்றத எனக்கு வந்து முக்கால்வாசி போட கொடுக்க மாட்டாங்க. இப்போ பாருங்க, சாப்பாடெலாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். கூட்டு, ரசம், சாதம், மோர், கருவேப்பிலை பொடி, இதான் இன்றைய மெனு எடுத்து வச்சாச்சு. அடுத்தது நைட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக முடிச்சிட்டேன் பாருங்கள். பாத்திரம்லாம் தேய்ச்சி கவுத்து எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறத பார்த்து சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சது ஓரளவுக்கு கிச்சன் எப்போதுமே நான் நீட்டாக தான் வச்சுப்பேன். எனக்கு வந்து சுத்தமாக இருக்கிறது தாங்க பிடிக்கும். இன்னும் இந்த வீடியோ கோசம்லாம் கிடையாது. என்னோடய ஹேபிட் வந்து எப்போதுமே க்ளீனிங்காக இருக்கும். நைட்டு வந்து பராத்தா பண்ணியாச்சு. எனக்கு தெரிஞ்சதை என்ன பண்ணிட்டேங்க. இதை ஃபஸ்ட் டைம் டேஸ்ட்டாக தான் இருந்தது, சாஃப்டாகவும் இருந்தது. ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு தேங்காய் சட்னி வந்து சாதா சப்பாத்திக்கு வேணும்ன்ட்டு சாதா சப்பாத்திக்கு பண்ணிவிட்டு, இதுக்கு வந்து தொட்டுக்க தேவை கிடையாது. ஏன்னா சட்னி ப்ளஸ் வந்து ஸ்டஃபிங் இருக்குது. அதோட ரெண்டும் சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அப்புறம் அடுப்பெலாம் தொடச்சி கொண்டக்கடலைக்கு சுண்டலுக்கு நாளைக்கு ஊற வச்சு, அப்புறம் ஜீரக தண்ணி கொள்ளு தண்ணி தனித்தனியாக ஊற வச்சு பால் இம்யூனிட்டி பால் போட்டாச்சு. இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு டியூஸ்டே vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் tata, good night, thanks for வாட்சிங்.